நிறைய நல்ல தமிழ் கேட்கக்கூடிய ஒரு சபையில் நான் ஒரு இங்கிலீஷ் டாப்பிக்கோடு வந்து நின்றுட்டுருக்கேன். அதுவாது பரவாயில்ல, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆஃபீஸ் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுடா, அப்படி ஒரு 2 நாள் நிம்மதியாக இருக்குன்னு சொல்லி கோவிலுக்கு வந்தால் அங்கே வந்து நான் மேனேஜ்மெண்ட் டாபிக் பற்றி பேச போகிறேன். ஆனால் இதில் ஆச்சரியம் என்னென்னா, 12ஆம் நூற்றாண்டில் எழுதுனது, அதுக்கு முன்னால் எந்த காலத்தில் நடந்த கதையோ, வால்மீகி எழுதுகிற காலத்தில் கம்பர் எழுதுனது 12ஆம் நூற்றாண்டுனாங்க. அப்போ நடந்த விஷயங்கள் கூட இன்னைக்கு நடக்கிற வாழ்க்கையோட ஒத்து வருது அப்படிங்கிறத பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. நம்மளுடைய லைப்ரரியில், கிங் கவுண்டி லைப்ரரியில் சோம வள்ளியப்பன் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சாளர் நிறைய மியூச்சுவல் ஃபண்டு பற்றிலாம் நிறைய பேசியிருப்பார், இன்வெஸ்ட்மெண்ட் பற்றியெல்லாம் பேசக்கூடியவர். அவர் எழுதிய ஒரு புத்தகம் கிடைச்சது, மேனேஜ்மெண்ட் குரு கம்பன் அப்படின்னு சொல்லி. அவர் கம்பராமாயணத்தில் இருக்கிற மேனேஜ்மெண்ட் லெசன்ஸ் பிரின்சிபல்ஸை நிறைய கோடிட்டு காமிச்சிருக்காரு. அதில் ஒரு 2-3 உங்களுக்கு சொன்னால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அந்த புக்கை நீங்களும் தேடி படிப்பீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள வந்திருக்கேன். கம்பசூத்திரம் வந்து அவர் சொன்னார் முதல்ல ஆரம்பிக்கும் போதே, ரொம்ப கஷ்டமான விஷயமா தான் பெரிய கம்பசூத்திரமா அப்படின்னு. அது எப்படின்னா, நுண்மான் நுழைப்புலம் அப்படின்வாங்க. நுண்மான்னா ரொம்ப நுணுங்கி ஆராய்ஞ்சி உள்ளே போய் பார்க்குறது, அது உள்ளே நுழைந்து அதில் இருக்கிற புலமை பெறுவது, அதுதான் வந்து getting to the detail of it அப்படிங்கிற மாதிரி, அதுதான் நுண்மான் நுழைப்புலம். அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இவர் பண்ணியிருக்கிறது. முதல்ல ராமன் எந்த மாதிரியான leadership style, formal leader, informal leader சொல்லுவோம். Formal is an appointed leader. Informal leader அவனை கொண்டு போய் எங்கே போட்டாலும் he will emerge as a leader. இப்போ வந்து ஸ்டீவ் ஜாப் வந்து தனியாக இருந்துச்சு, அவன் இன்னொரு கம்பெனி ஆரம்பிச்சு இன்னொரு லீடர் ஆனான் இல்லையா, அந்த மாதிரி மேனேஜராக இருக்கணும் இல்லை, இவர் தூக்கி ஐசியாக போட்டாலும் அவன் மேனேஜர் மாதிரி தான் இருப்பான், அவன் சொல்கிறத எல்லாரும் கேட்கணும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் ராமன். அவனுக்கு அரச பதவி கிடைக்கல, தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஆனால் அவன் போய் வரும்போது ஒரு பெரிய டீமோட திரும்பி வரான். அவனுடைய அரியணையை தாங்குவது ஹனுமன், அந்த படை வாளை ஏந்தி நிற்பது அங்கதன். இந்த ரெண்டு அண்ணனும் சும்மா சாமரம் வீசிட்டு இருக்காங்க. கௌரவம்லாம் அவனுக்கு வந்திருக்கு. அவ்வளோ பெரிய படையை திருப்பி கொண்டு வரான். So is an informal leader அப்படின்னு. லீடர்ஷிப் ட்ரையில் 3 டைப் ஆஃப் லீடர்ஷிப் சொல்லுவாங்க. ஆட்டோக்ராட்டிக், பார்ட்டிசிபேட்டிவ், டெலிகேட்டிவ். இதில் பார்த்தோன்னா ராமன் பார்ட்டிசிபேட்டிவ், எல்லா டிசிஷன்லையும் எல்லார்ட்டையும் கேட்குறான். ஒரு முக்கியமான டிசிஷன் வரும், விபீஷணனை இவரோட சேர்த்துக்கிறதா வேண்டாமா அப்படின்னு. அப்போ சுக்ரீவன்கிட்ட கேட்பாங்க, அவனும் வேண்டாம்னு சொல்லுவான். லக்ஷ்மணன் சொல்லுவான், வேணாம் வேணாம், இவங்கெல்லாம் வில்லங்கமான ஆளுங்க, சேர்த்துக்க வேணாம். அங்கதன் வாலியோட பையன், அவனும் வேண்டாம்னு சொல்லுவான்.
பொறுமையாக அடுத்து ஹனுமன்கிட்ட கேட்பான். அப்போ ஹனுமன் வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய காரணங்களை சொல்லுவான். நான் அங்கே போயிருக்கும்போது எனக்கு சப்போர்ட்டாக பேசினவன் இந்த விபீஷணன் தான். சீதை கூட இருக்கிறது விபீஷனுடைய மனைவி. நீ இவ்வளோ அசுரர்களை அழிச்சிருக்கன்னு தெரிஞ்சுமே உன் கூட வந்திருக்கான். ரெண்டாவது இவன் இருந்தான்னா அவங்களுடைய டெக்னிக்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் அப்படின்னு லிஸ்ட் பண்ணுவான் பாயிண்ட்ஸை. லிஸ்ட் பண்ண உடனே அதுக்கப்புறமா ராமன் வந்து டிசிஷன் பண்ணுவான். இப்போ வந்து 3 ஓட்டு நோ, 1 ஓட்டு எஸ். அதுக்கப்புறம் அவன் டிசைட் பண்ணுறான். டிசைட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான காரணத்தையும் ரிலீஸ் பண்ணுவான். So as a good leader, he is not only taking a decision, he is making sure the decision is convinced or everyone accepts it. அதுக்காக he gives an explanation, ஒரு ஸ்டோரி டெல்லிங் ஆஸ்பெக்டில் போகிறான். எப்படி வந்து மார்க்கண்டேயனை காப்பாற்றினாங்களோ, எப்படி சிவன் விஷத்தை குடித்தாரோ, அபயம்னு வரும்போது அது கஷ்டமே இருந்தாலும் I want to take that risk, I will take that risk அப்படிங்கிறான். He takes that risk on him. அந்த டிசிஷன் எடுத்துறான். இதை கன்வின்சிங்காக சொன்னதுனால இந்த மேனேஜ்மெண்ட்டில் ஒன்று சொல்லுவோம், டிஸ்அக்ரி பட் கமிட் அப்படின்னு சொல்லி. முதல்ல இதை டிஸ்அக்ரி பண்ணவன் சுக்ரீவன் தான். சுக்ரீவா நீ போய் கூட்டு வா விபீஷணன்னுவான். He disagreed but he commits to do அப்படின்னு. இது வந்து சி எவ்ரி ஒரு சின்ன இதான் நுண்மால் நுழைப்பலம்னு சொன்னேன் நான். இந்த சோமவல்லியை பண்ணது ஒன்று ஒன்றுத்துலேயும் இப்படி உள்ளே போய் பார்க்கும்போது ஆமாம் இல்லை, ஆமாம் இல்லை, ஆமாம் இல்லைக்கு சும்மா கதையில் சொல்லலை, இதற்கான வரிகள் கம்பன் விட்டு வச்சிருக்கான் எல்லா இடத்துலையும். இதில் இன்னொரு விஷயமும், இந்த ஹனுமன் பார்த்தீங்கன்னா 3 பேர் நோ சொல்கிறாங்க, இவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இந்த மீட்டிங்ஸில் நிறைய நடக்கும், நம்ம பேசி முடிக்கிறதுனா no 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 that won't work அப்படின்னு நடுவில் உள்ள போந்து. இவங்ககிட்ட 3-4 பாயிண்ட் இருக்குது. அவனுங்கெல்லாம் சொல்கிறது இவன் எதிரி ஆள் வேணாம் வேணாம் அவ்வளோதான். They don't have any valid points. எல்லாரும் பேசுகிறாங்க. ஆனால் இவன் இவனுங்களுடைய டேர்னுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். He also knows கண்டிப்பாக ராமன் நம்மகிட்ட கேட்பான் அப்படின்னு. அந்த பொறுமை ரொம்ப முக்கியம். அண்ட் ஆல்சோ அவன் 3 பாயிண்ட்டையும் சொல்லி எல்லாம் சொன்ன பிறகு ஹனுமன் சொல்லுவான், இதெல்லாம் என்னுடைய ஒப்பீனியன், பட் இருந்தாலும் நீ என்ன சொல்றியோ நான் ஏற்றுக்கிறேன். That is also quality of Hanuman. It's also like who is a good team player. It's okay, எடுத்துக்கலனாலும் பரவாயில்ல, it will work out. So you just stay with that same அந்த என்ன சொல்கிறது, அந்த டீம் ஃப்ளோவில் இருக்கிறது it's very very important, not disturbing the team flow அப்படிங்கிற மாதிரி.
அதுக்கப்புறம் இந்த ஒரு பாயிண்ட் பேசுறதுக்கு முன்னால் எனக்கு ஒரே பதட்டமாக இருந்தது. பரத்ராம் வந்து மேனேஜ்மெண்ட் பிரின்சிபல் ஹனுமான் ரிவார்டு அப்படிலாம் சொன்னார். ஐயையோ நம்ம பேச வேண்டியது அவரே பேசிட்டு வருவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து டிஃபரன்ஷியேட்டிங் ரிவார்டுங்கிறது it's very very important aspect in management சொல்லுவாங்க. எல்லாருக்கும் அவார்ட் கொடுக்கணும், எல்லாருக்குமே வந்து ரிவார்ட்ஸ் வேணும். பட் எனக்கு கொஞ்சம் அதிகம், எனக்கு கம்மி. ஒரு மேனேஜராக இருக்கும்போது it's very harder, how do you differentiate அப்படின்னு. எல்லாம் முடிஞ்சு போர்லாம் முடிஞ்சு வந்த உடனே சுக்ரீவனுக்கு யானைகள் குதிரைப்படை எல்லாம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நிறைய பரிசு பொருட்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. அவனுடைய அண்ணா பையன் வாலி பையன் அங்கதனுக்கு அதே பொருள்கள் கொடுக்குறாங்க. ஆனால் அங்கதனுக்கு கொடுக்கும்போது ராமன் சொல்கிறான், நீ உங்கள் சித்தப்பாவோட இனிமேல் அனுசரணையாக இருந்துக்கோ. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் ராமன் அங்கே இருந்தான், இனிமேல் அங்கே இருக்க போகிறதில்ல, அவன் சித்தப்பாவோட வாழ்ந்தாகணும். ஒரு அடிஷ்னல் கேர் டயலாக்கை கொடுக்குறான், ஏன்னா அதுதான் அவனுக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அடுத்து ஹனுமனுக்கு வரும்போது என்னை கட்டி தழுவிக்கோ, என்னை ஆலிங்கனம் பண்ணிக்கோன்னு ஆஃபர் பண்ணுறான். அதுவும் இல்லாமல் அப்படி சீதையை பார்க்குறான்னா சீதா உடனே புரிஞ்சுக்கிட்டு அந்த பரிசை அவ கையால் கொடுக்குறான், ஒரு ஸ்பெஷல் முத்து மாலையும் கொடுக்குறான். ஸோ 3 பேருக்கும் அவார்டு கிடச்சது. ஆனால் 3 பேருக்கும் there is a differentiating award little bit, that too what they value. அங்கதனை பொறுத்த வரைக்கும் Raman is a mentor, he need to retain that mentor. அந்த மென்டர்ஷிப் ஆஸ்பெக்டை he gives it. Reward is same, but how you deliver is also matters. அதனால் வந்து if you want to be like a Raman, இந்த மேனேஜ்மெண்ட் பிரின்சிபல்ஸ் எல்லாம் முக்கியம். இன்னும் நாலஞ்சு வச்சுருக்கேன், டைம் இருக்கா? காத்திருப்பீங்களா? ஓகே, இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. எப்படின்னா ஸ்ட்ராட்டஜி தான் அடுத்த டாப் பாயிண்ட் எனக்கு. சூர்பனகை வந்து மூக்கு அறுபட்டு போய் அண்ணா முன்னால் நிற்கிறா. மூக்கு அறுபட்டு அண்ணா முன்னால் போய் நிற்கும் போது அண்ணா என்ன பண்ணும், தமிழ் பட வில்லனா இருந்தா உன் மூக்கு அறுத்தது யாரு ஆயின்னு உடனே பாயணும் இல்லையா? ஆனால் அப்படிலாம் பாயல அவன். நீ மூக்கு அறுக்கிற அளவுக்கு என்ன பண்ண அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய ஆள். இது அவளுக்கு தெரியும். அதனால தான் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணல. She has a strategy. அவனோட வீக் பாயிண்ட் என்னன்னு தெரிஞ்சுட்டு she knows என்ன சொன்னால் இவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு. அங்கே போய் சீதையனுடைய அழகை பற்றியே பேசிகிட்டு இருக்கான். சூர்பனகை அங்கே போய் சீதையோட அழகை பேசுறதுனால அதுக்கு தான் ராவணனுக்கு கோபம் வருது. ஸோ நமக்கு என்ன அவுட்கம் வேணுமோ ஸ்ட்ராட்டஜி is very important. என்னடா இவன் இப்படியெல்லாம் வந்து நெகட்டிவ் ஸ்ட்ராட்டஜிக்கெலாம் ஐடியா கொடுக்குறானுன்னா ஒரு பாசிட்டிவ் ஸ்ட்ராட்டஜியும் வச்சுருக்கேன். அது பார்த்தீங்கன்னா சுக்ரீவன் இந்த வாலி வதம் முடிஞ்ச உடனே சுக்ரீவன் ராஜா ஆயிட்டான். சுக்ரீவன் சந்தோஷமாக ராஜாவாக இருக்கான்.
இவங்களுக்கு கொடுத்த ப்ராமிஸாக பண்ணல. ராமனும் லக்ஷ்மணனும் காட்டில் இருக்காங்க, என்னைக்காவது சுக்ரீவன் வருவான், நம்ம போய் காப்பாற்றுறதுக்கு உதவுவான் அப்படின்னு. பயங்கர கோபமாயி லக்ஷ்மணன் இந்த அரசவைக்கு வேக வேகமாக வரான். அவன் வர வேகத்துக்கு எத்தனையும் தலை உருள போகுது அப்படின்னு ஹனுமன் இதை பார்க்குறான். உடனே ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறான். வாலியோட மனைவி தாரை, அவளை போய் நீ முன்னால் போய் அவன் ரிசீவ் பண்ணு, நான் அவங்களுடைய தோழிகள் எல்லாரையும் அழைச்சிட்டு முதல்ல போய் ரிசீவ் பண்ண வைக்கிறான். அந்த தாரையை பார்த்த உடனே லக்ஷ்மணனுக்கு என்ன ஆயிடுச்சான், அவங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சான். கூல் டவுன் ஆகிட்டான் அவன். அவ்வளோ கோபமாக வந்தவன். So you need to handle it in a strategical way. அதை கூல் டவுன் பண்ணி அதுக்கப்புறம் ரிசீவ் பண்ணி, ஆமாம் ஆமாம் நாங்கள் டிலே பண்ணிட்டோம், நாங்கள் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா சுக்ரீவனும் ஹனுமன் அங்கதன் இவங்கெல்லாம் திரும்ப போய் அதுக்கப்புறம் தான் மும்முரமாக வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதனால் எல்லா விஷயத்துலையும் strategy is very very important. Look for outcome. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் you have to play out the game. இன்னொரு விஷயம், நிறைய நேரங்களில் we don't know what is right, what is wrong. It always happens. இதுக்கு ஒரு குட் எக்ஸாம்பிள் வந்து ராவணனுக்கு ரெண்டு தம்பிங்க, கும்பகர்ணன், விபீஷணன். ரெண்டு பேருமே வந்து இவன் செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் Vibhishanan he takes an ethical stand, he comes out, நீ செய்கிறது தப்புன்னு வெளியே வந்துடுறான். ஆனால் Kumbhakarnan takes a loyalty stand. என்னோட அண்ணன், அவனுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நான் அவன் கூட இருக்கணும், அவனை காப்பாற்றுறது என்னோட கடமை. That's loyalty. இதில் எது சரி எது தப்பு? இந்த சைடில் லாயல்ட்டி ஆங்கிளில் பார்க்கும்போது இவனுக்கு 100 மார்க் கொடுக்கலாம், விபீஷனுக்கு 0 மார்க். இவ்வளோ நாள் இருந்த அண்ணன் ஒரு விஷயத்துக்காக கோச்சுக்கிட்டு நீ அவனையே காவு கொடுக்குற. விபீஷணன் தர்மால பார்த்தோம்னா எத்திக்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இவனுக்கு 100 மார்க், பட் லாயல்ட்டி 0. அதனால் sometime there is no right or wrong decision, but make your mind. That's very very important. நம்ம அங்கே போயிட்டு ஐயோ நம்ம அதையே பண்ணிருக்கலாமோன்னோ, இல்லை இங்கே இருந்துட்டு நம்ம அங்கேயே போயிருக்கலாமோங்கிறது தான் தப்பு. That's also very important. இதில் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா, இவங்க ரெண்டு பேரையும் பேச விட்டுருக்கான் கம்பன். விபீஷணனையும் கும்பகர்ணனையும் பேச விட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த டைலாக்ஸை வந்து ப்ரூவ் பண்ணுறான். அதனால தான் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆகுது. 12வது நூற்றாண்டில் எழுதுகிற ஒரு விஷயத்தை ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி எழுதியிருக்கிறது. அதை நம்ம தேடி படிக்கும்போது, அதை ஒரு சுவைக்கும் போது அது ஒரு இலக்கிய சுவை தானே. அதே மாதிரி இன்னொரு மேனேஜ்மெண்ட் லெசன், கிரிட்டிக்கல் கம்யூனிகேஷன் சொல்லுவோம். It's tough communication, but we have to handle it. நான் அதை ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஹேண்டில் பண்ணிட்டேன், அதனால் ஒரு 2 நிமிஷம் எடுத்துக்கிறேன்.
என்னன்னா, பாஸை எதிர்த்து பேசணும். அதுவும் ராவணன் மாதிரி ஒரு ஆட்டோக்ராட்டிக் பாஸை எதிர்த்து பேசணும். இந்திரஜித் வந்து வரான். வந்து பார்த்தா ஹனுமனை கொல்றதுக்காக முதல்ல அரக்கர்களை அனுப்புவாங்க, அப்புறம் படைத்தலைவர்கள் அனுப்புவாங்க, அப்போ அவங்க தாத்தா சம்புமாலி அமைச்சிருப்பாங்க. இப்படி எல்லாரையும் காவு கொடுத்துட்டு ஒரு S2 செவியாரிட்டி பக்கை இவர் ஒன்று ஒன்றா ஹேண்டில் பண்ணி இவ்வளோ டிலே பண்ணி கடைசியில் இந்திரஜித்தை கூப்பிட்டு வந்துருப்பார். அப்போ வந்து அப்பா கிட்ட பயங்கரமாக சண்டை போடுவாங்க, என்ன பண்ணுற நீ, என்ன ஹேண்டில் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி. அவ்வளோ பெரிய பாஸாக இருந்தாலும் அப்பாவாகவே இருந்தாலும் எதிர்த்து தப்புங்கிறத வந்து எதிர்த்து பேசுவான். அது வந்து இந்திரஜித் பண்ணது. இதை விட இந்த மாரீசன், ராவணன் மாரீசன் கிட்ட நீ வந்து பொய் மானா போய் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவன் ஒத்துக்க மாட்டான். இவனை எதிர்த்து அவ்வளோ பேசுவான். அவ்வளவு டைலாக்ஸ் வந்து கம்பர் எழுதியிருக்காரு. நான் வந்து இது தப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி மாரீசன் சொல்லுவான். It's a tough, but you have to have stand with your stand. That's the critical conversation things. இது மாதிரி நிறைய விஷயங்கள் எழுதிட்டே இருக்காரு. எனக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப பிடிச்சது. ஒன்று, through that book management Guru Kamban அப்படிங்கிற வழியாக நம்ம மேனேஜ்மெண்ட் பிரின்சிபல்ஸையும் ஒரு ரிவைஸ் பண்ண மாதிரி ஆகுது. அதே நேரத்தில் நம்மளுடைய கம்பராமாயண சுவையையும் தேடி படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அமையுது. இந்த விதத்தில் கேட்ட எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒரு நல்ல சபை அமைந்து கம்பராமாயணம் பேசுவதற்கான ஒரு தளம் அமைஞ்சதே மிகப்பெரிய விஷயம். அதுலேயும் திரு சுந்தரராஜன் போல மெத்த படித்தவர்கள், ஒரு இலக்கிய அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறவர்கள் இங்கே வந்து நமக்காக தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொடுத்தது ரொம்ப ரொம்ப மன நிறைவாக இருக்குது. உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.